அவருக்கு என்ன செய்யுது, அவர் ஒரு வலியுள்ளாவும் ஆகிட்டாங்க. அப்ப அங்க கஞ்சத்தனம் இல்லை. நம்மள இருந்தா திருடனை பிடிச்சி கட்டி போட்டிருப்போம்ல, அல்லது ஊரை கூப்பிட்டு திருடன் திருடன் சொல்லியிருப்போம் இல்லையா? இதுதான் வள்ளலாய். அந்த வள்ளல் தன்மை பொருள்ல மட்டும் இல்ல, அருளையும் வள்ளத்தன்மை. இந்த அருள் இருக்குல்ல, அது வள்ளலா வருது. திருடனை கூட நல்லா ஆகிட்டாங்க. சிறு வயசுல அந்த திருடர்களுக்கு அம்மா கொடுத்த அந்த இது இருக்குல்ல, பெல்ட்ல கட்டி வச்சிருந்தாங்க வயிற்றுல. அந்த காலத்துல அப்படிதான் வைப்பாங்க. அந்த தினார்களை கட்டி வைக்கும்போது அந்த கொள்ளை கூட்ட தலைவன் வந்து எல்லாத்தையும் பிடிச்சி பார்த்தாச்சு, செக் பண்ணியாச்சு, யார்கிட்டையும் காசு இல்லை. அப்போ எல்லார்ட்டையும் கேட்க, உங்கள்கிட்ட இருக்கா உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டே வர்றாரு அந்த திருடர், அந்த கொள்ளை கூட்ட தலைவர். அப்போ இவர் சின்ன நம்ம ஹவுது நாயகம் வந்து ஒரு ஆறு அஞ்சு ஆறு வயசு இளம் பிராயம் இப்படி இருக்காங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்குறாங்க, உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, என்கிட்ட இத்தனை தினார் எங்க அம்மா தந்திருக்காங்களே இருக்கேன்னு திறந்து காட்டுறாங்க. அப்பதான் அவரு அவர் கேட்டாரு, தம்பி நீங்க காட்டாம இருந்தா எனக்கு தெரியாது, நீங்க சொல்லாம இருந்தா எனக்கு தெரியாதுல்ல, நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு அந்த கொள்ளை கூட்ட தலைவன் கேட்கிறாரு. அப்ப சொன்னாரு, எங்க அம்மா சொல்லி அனுப்புது, எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலையிலும் நீ பொய் பேசக்கூடாது, லை சொல்லக்கூடாது. அவங்க வாழ்க்கையில் நடந்தது தானே, பொய் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால நீங்க கேட்டீங்கன்ட்டு இருக்கிறத நான் சொல்லிட்டேன். அப்பந்தான் அந்த கொள்ளை எனக்கு ஸ்பார்க் ஆகுது, மைண்டில் ஒரு ஸ்பார்க் ஆகுது. ஆஹா, நம்ம ரொம்ப